India Today Axis My India கருத்து கணிப்பு முடிவுகளின்படி தென் மாநிலத்தில் 39 மக்களவைத் தொகுதிகளில் ஆளும் திமுக 20 முதல் 22 இடங்களை வெல்லும் என்று கணித்துள்ளது. கூட்டணி கட்சியான காங்கிரஸ் 6 முதல் 8 இடங்களை கைப்பற்றும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் தேர்தல் நடைபெற்று வருகிறது. தேர்தல் முடிய முடிய பல இடங்களில் நிறுவனங்கள் கருத்து கணிப்புகளையும் எடுத்து வந்தன. அந்த முடிவுகளை ஜூன் 1ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல் தான் கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் கட்டுப்பாடும் விதித்திருந்தது. 7 கட்ட மக்களவைத் தேர்தல் 6 வாரங்களுக்கும் மேலாக நீடித்து இன்று மாலையுடன் முடிவடைந்தது. Axis My India exit poll முடிவுகள் தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதன்படி தமிழகத்தில் வெற்றி பெறப்போவது எந்த கட்சி என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. India Today Axis My India exit poll 2024 தமிழகத்தினுடைய 39 மக்களவை தொகுதிகளில் ஆளும் திமுக 20 முதல் 22 இடங்களை வெல்லும் என கணித்துள்ளது. கூட்டணி கட்சியான காங்கிரஸ் 6 முதல் 8 இடங்களை கைப்பற்றும். ஆனால் தேர்தல் தனித்து போட்டியிட்ட பாஜக 1 முதல் 3 இடங்களில் வெற்றி பெறும் என கணிக்கப்பட்டுள்ளதால் தற்பொழுது இது பெருமளவு பேசப்பட்டும் வருகிறது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் பின்வருமாறு இதில் சொல்லப்பட்டிருக்கின்றன. அப்படிதான் இந்தியா டுடே கருத்து கணிப்பு முடிவுகளின்படி திமுக 26 முதல் 30 இடங்களிலும், அதிமுக 6 முதல் 8 இடங்களிலும், பாஜக 1 முதல் 3 இடங்களிலும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்தபட்சமாக நியூஸ் 18 கருத்து கணிப்பு முடிவுகளின்படி திமுக 36 முதல் 39 என்றும், அதிமுக 2 என்றும், பாஜக 1 முதல் 3 இடங்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றன. TV9 கருத்து கணிப்பு முடிவுகளின்படி திமுக 35 என்றும், அதிமுக 0 என்றும், பாஜக 4 என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஏபிபி கருத்து கணிப்பு முடிவுகளின்படி திமுக 37 முதல் 39 என்றும், அதிமுக 0 என்றும், பாஜக 2 என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.